இந்தியாவின் பெரும்பாலான மொழிகளில் வெளியான the greatest of all time திரைப்படம் இந்தி மொழியில் மட்டும் வெளியாகவில்லை. ஏன் என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். மார்னிங் ஷோ, ஸ்பெஷல் ஷோ என நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், எங்களுக்கு எந்த ஷோவும் இல்லையே என இந்தி திரையுலக விஜய் ரசிகர்கள் கவலையோடு மற்ற மொழிகளில் உள்ள விஜய் ரசிகர்களை பார்த்து ஆதங்கத்தோடு கேள்வி எழுப்பி வருகின்றனர். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் வெளியாகி ரசிகர்களின் ஆரவாரத்தை பெற்றிருக்கும் நடிகர் விஜயின் the greatest of all time எனப்படும் GOAT திரைப்படம் இந்தி மொழியில் மட்டும் வெளியாகவில்லை. பான் இந்தியா திரைப்படமான GOAT இந்தி மொழியில் மட்டும் வெளியாகாததற்கு அங்குள்ள மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்கள் தான் காரணம். ஏனெனில் அங்கு அவர்களின் ஆதிக்கமே திரையுலகில் அதிகம் என சொல்லப்படுகிறது. அங்கு ஒரு படத்தை வெளியிட வேண்டும் என்றால் 8 வாரங்களுக்கு பின்புதான் OTTயில் வெளியிடுவோம் என்ற நிபந்தனையை மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்கள் கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. இதற்கு ஒத்துவராத எந்த ஒரு படத்தையும் மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகளில் வெளியிட முடியாது என திட்டவட்டமாக அவர்கள் கூறியுள்ளனர். படத்தை எப்படியாவது இந்தி மொழியில் வெளியிட வேண்டும் என்று GOAT திரைப்படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி இந்தி திரையுலக மல்டிபிளெக்ஸ் தியேட்டர் உரிமையாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் எதற்கும் அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்பதால் இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. ஏற்கனவே GOAT திரைப்படத்திற்கு OTT விற்பனை முடிந்துவிட்டதால் இந்தி திரையுலக மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்களுக்காக காத்திருக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால் திட்டமிட்டபடி இந்தி திரையுலகில் GOAT வெளியாகவில்லை. இதனால் தென்னிந்தியாவில் PVR, INOX, Cinepolis உள்ளிட்ட மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகளில் இந்தி பதிப்பு அல்லாமல் இதர பதிப்புகளில் மட்டுமே தி GOAT வெளியாகி இருக்கிறது. இந்தியில் வெளியாகாத காரணத்தினால் GOAT படத்துக்கு வசூல் பாதிப்பு இருக்கும் என்று வர்த்தக நிபுணர்கள் கணித்துள்ளனர். இது ஒரு புறம் இருக்க, GOAT படத்தை அதிகாலை முதலே தியேட்டர்களில் குவிந்து விஜய் ரசிகர்கள் திருவிழாவை போல கொண்டாடி வருகின்றனர். படத்திற்கு எந்த தடை வந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் படத்திற்கு ஆதரவு அளிக்கும் வகையில் விஜய் ரசிகர்கள் படத்தை கொண்டாடி வருவதால் தியேட்டரே விழாக்கோலம் பூண்டுள்ளது. நடிகர் விஜய் மட்டுமல்ல, அவரது ரசிகர்களும் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இல்லையா?